வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. இந்த உழவன் மகடுவை இந்த அளவிற்கு ஆதரவு செய்து விருப்பங்கள் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் தலை தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இப்பொழுது தாண்டகம் பாடிய தாண்டகவேந்தர் திருநாவுக்கரசர் பாடிய தேவாரத்திலிருந்து ஒரு பாடலை காண்போம் வாருங்கள். இந்த பாடல் எந்த சூழ்நிலையில் உருவானது என்பதை முதலில் அறிந்து கொள்வோம். இவர் சைவராக மாறுவதற்கு முன்பு சமண சமயத்தில் தருமசேனர் என்னும் பெயருடன் அங்கு நல்ல ஒரு நிலையில் வாழ்ந்து வந்தார். அவர்களும் இவரை போற்றி வித்தகராக பணிந்து வாழ்ந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இவருடைய தமக்கையார் திலகவதியார் அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க இறைவன் சிவபெருமானே கொடிய சூளை நோய் அவருக்கு கொடுக்க, அப்பொழுது கூற்றாயினவாறு விளக்க கிளீர் என்னும் பாடலை பாடி இறைவனாலேயே திருநாவுக்கு அரசர் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப் பெற்றவர் எல்லோர் முன்னிலையிலையும். அப்படி இறைவனாலே பெயர் பெற்ற மருள் நீக்கியார் என்ற தருமசேனர் இப்பொழுது திருநாவுக்கரசராக போற்றப்பட்ட நிலையில் இவர் சைவ சமயத்திற்கு மாறியது அப்பொழுது இருந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனுக்கு பிடிக்காத சூழ்நிலையில் தன்னுடைய பணியாட்களை எல்லாம் அனுப்பி அவனை வந்து என்னை காணச் சொல், அவன் இந்த மதத்திற்கு வர வேண்டும் என்று கட்டளையிட அப்பொழுது பேசுகின்றார் பாருங்கள். Naamaarkkum kudiyallom நமனை அஞ்சும், நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனற் சங்கவெண் குழையோர் காதில் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆளாய் கொய்மலர்ச் சேவடியினையே குறுகினோமே. இந்த பாடலினுடைய விளக்கத்தை காண்போம் வாருங்கள். மலர் போன்ற சிவபெருமானின் திருவடிகளை அடைக்கலமாக அடைந்தமையால் நாம் யாருக்கும் அடிமையாவதில்லை. அவனுடைய திருவடிகளை அன்றி வேறு யாருக்கும் நான் அடிமையாவது இல்லை. மரணத்தை தருகின்ற கூற்றுவனாகிய யமனுக்கே நான் அஞ்சுவதில்லை. நரகத்தில் புகுந்து துன்பத்தையே அடைந்தாலும் உண்மைதானே, எப்படிப்பட்ட கொடிய செயலெல்லாம் செய்திருக்கின்றார்கள். சுண்ணாம்பு காலவாயில் இட்ட பொழுதும் மாசில் வீணையும் என்று பாடிக்கொண்டு வந்தவர் அல்லவா? அதனால அதே மாதிரி நஞ்சுண்ட உணவை கொடுத்தபோது கூட நம சிவாய சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியே வந்தவர் அல்லவா? அதனால்தான் சொல்கின்றார், நரகத்தில் புகுந்து துன்பம் அடைவது இல்லை. அங்கே புகுந்தாலும் எனக்கு துன்பம் வராது. ஏனெனில் என்னுடைய மனம் முழுக்க யாரை அடைந்திருக்கின்றது? என் இறைவனாகிய சிவபெருமானின் திருவடிகளையே அடைந்திருக்கின்றது. பொய்யும் புரட்டும் இனி நம்மை எப்பொழுதும் அண்டப்போவது இல்லை. என்றும் ஆனந்தமாக இருப்போம். நோய் என்பதையே அறியாது இருப்போம். அப்படிப்பட்ட பெரிய கூற்றுவனாக வந்த சூளை நோயையே என்னுடைய எம்பெருமான் தீர்த்தான் என்றால் இது எம்மாத்திரம்? நீங்கள் வந்து எத்தனை கொடுமைகள் செய்தாலும் வேறு யாரையும் பணிந்து நிற்க மாட்டோம். துன்பம் என்பதை நாம் அறிய மாட்டோம். யாருக்கும் அடிமையாகாதவனும் வெண்குழையை காதில் அணிந்த அரசனும் ஆகிய என்னுடைய இறைவன் ஆதி சங்கரனுக்கு மட்டுமே, இறைவன் சிவபெருமானுக்கு மட்டுமே நான் அடிமையாக இருப்போம் என்று திருநாவுக்கரசர் இந்த மறுமாற்று திருத்தாண்டகம், மறுமாற்று தாண்டகம் என்று சொல்வார்கள். அதாவது பல்லவர்கள் மன்னன் அழைத்ததற்கு இணங்க இவர் நான் செல்ல மாட்டேன், உங்களுடன் வரமாட்டேன் என்று மாற்றி திரும்பி எதிர்த்து பேசியதனால் இது மறுமாற்று தாண்டகம் என்று ஆறாம் திருமுறையில் போற்றப்படுகின்றது. இவ்வளவிலே அடுத்த பாடலை சுவைப்போம். என்றும் கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.